ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான வேதவசனம் ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஆசா அரசாண்ட முப்பத்தொன்பதாம் வருஷத்திலே தன் கால்களில் வியாதி கண்டு அவன் நோவு மிகவும் உக்கிரமமாயிருந்தது. அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆசா என்பவன் கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்து வாழ்ந்தவன். ரெண்டு நாளாகமம் பதினான்கு இரண்டு கூறுகிறது. அவன் தன் நெருக்க காலகட்டங்களில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலமற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்று சொல்லி எத்தியோப்பியர்கள் தங்களை எதிர்த்து வந்தபோது, திரள் கூட்டத்தோடு வந்தபோது ஆண்டவருடைய சமூகத்திலே விழுந்து கிடந்தான். ஆண்டவர் எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்தார். எத்தியோப்பியர்கள் ஓடி போனார்கள். ஆம், தேவனோடு வாழ்ந்து கொண்டு வந்திருந்த அவனை குறித்து இன்னும் ரெண்டு நாளாகமம் பதினைந்து நான்கிலே சொல்கிறது, தன் தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். இத்தனை தேவனோடு வாழ்ந்த மனிதன் அவனுடைய முப்பத்தி ஆறாம் ஆண்டு காலத்தில் இருந்து அவனுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கிறது. அவன் செல்கிற பாதை மாற ஆரம்பிக்கிறது. கர்த்தரை நம்பி மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்று சொன்ன இந்த ஆசா தன்னுடைய சுய பலத்தினால், ஆம், அவன் வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. மனுஷனை நாட ஆரம்பித்தான். அவனுக்கு தேவன் மீண்டும் ஒரு வாய்ப்பாக அவனுடைய சரீரத்திலே அவன் அரசாண்ட முப்பத்தி ஒன்பதாம் வருஷத்திலே வியாதியை அனுமதிக்கிறார். இந்த வியாதியிலே அவன் கர்த்தரை தேடி வருவான் என்று எண்ணின அவன் கர்த்தரை அல்ல, வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளை தேடினான். ஆண்டவரை அவன் ஆராதிக்க தன்னை ஒப்பு கொடுக்கவில்லை. அவனுடைய காலம் நாற்பத்தி ஓராம் வருஷத்தில், அதாவது ஆட்சி பீடத்தில் ஏறின நாற்பத்தி ஓராம் வருஷத்தில் அவன் வாழ்க்கை முடிவடைகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த அருமையான கால வேளையிலே கர்த்தர் நம்மோடும் பேசுகிறார். உபத்திரவங்களை அனுப அனுபவிப்பதனுடைய நோக்கம், தேவன் ஏன் அனுமதிக்கிறார்? நீங்கள் மீண்டும் உருவாக்கப்பட வேண்டும். மீண்டும் நமக்கு கொடுக்கிற நல்ல வாய்ப்பு. யோபுவினுடைய வாழ்க்கையை பார்த்தோம் என்றால் அவனை தேவன் மேலும் மேலும் கனப்படுத்துவதற்கும் சத்ருவுக்கு முன்பதாக அவன் தேவனுக்கு உரியவன் என்பதை நிரூபிப்பதற்காகவும் ஆபிரகாமுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் நாம் பார்க்கிறோம். ஆசாவுனுடைய வாழ்க்கையிலே அவன் விழுந்து கிடந்த இடத்திலிருந்து மீண்டும் எழும்பிவிட ஆண்டவர் வாய்ப்பை கொடுத்தார். ஆனால் அவன் தன்னுடைய வாய்ப்பை அலட்சியம் பண்ணி எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்தானோ அவ்வளவுக்கு அவ்வளவு தேவனை விட்டு விலகி ஓட ஆரம்பித்தான். வசனம் சொல்கிறது, நீதிமொழிகள் பதினான்கு பனிரெண்டு, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். இன்னும் நீதிமொழிகள் பதினான்கு பதினான்கு சொல்லுகிறது, பின்வாங்கும் இருதயமுள்ளவன் தன் வழிகளையும் நல்ல மனுஷனோ தன்னிலே தானும் திருப்தி அடைவான். பின்வாங்குகிற இருதயமுள்ளவன் தான் செய்கிறது சரி என்று எண்ணி மேலும் மேலும் வீழ்ச்சியை நோக்கி ஓடுவான். இந்த காலவேளையிலே நம்மை ஆராய்ந்து பார்த்து வீழ்ச்சியிலிருந்து எழும்பி கர்த்தருடைய வாய்ப்பை அவர் நம்மை உபத்திரவத்தை அனுமதித்து உருவாக்குவதில் உருவாக்கப்பட நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, எங்களுக்கு கொடுத்திருக்கிற உபத்திரவத்தை அலட்சியம் பண்ணாதபடி ஜாக்கிரதையுள்ளவர்களாய் எங்களை ஆராய்ந்து பார்த்து உம்மை கிட்டி சேர உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.